Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ பாக்கியலட்சுமி சீரியலை பொறுத்த வரைக்கும் இந்த கோபியுடைய கேரக்டரை என்ன மாதிரி வச்சுருந்தாங்க தெரியுமா? ஆரம்பத்துல வந்து பார்த்தோம்னா முதல்ல வந்து வீடே வந்து டெரராக பார்க்கும். அவர் அப்படியே ஸ்ட்ரிக்டாக இருப்பார். நடு ரோட்டில் நிற்க வச்சு பலார்னு எழுல அரைவார். இந்த பக்கம் அங்கிட்டு கோவமாக பேசுவார். அப்படியே உங்கள் அம்மாவுக்கு மட்டும் தான் பயப்படுவார். அதுவும் அம்மாட்ட மரியாதையாக நடந்துப்பார். அங்கேருந்து ஆரம்பித்த ஒரு கேரக்டரை இப்போ ஒரு கோமாளி மாதிரி ஆக்கிட்டாங்க. முழுக்க முழுக்க வந்து ஐயோ ராதிகா ஐயோ அப்படின்னு ஏதோ பைத்தியம் மாதிரி பொய் சொல்லிட்டு இருக்க மாதிரியும், இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து வீட்லேயும் வந்து அந்த கேரக்டரை வந்து ரொம்பவே காலி பண்ணி நடிக்கிற சதீஷ் அவர்களுடைய நடிப்பு பயங்கரமாக இருக்குது. ஆனால் அந்த கேரக்டரை கொண்டு போகிற விதம், அந்த கேரக்டர் ஆர்க்குன்னு சொல்லுவாங்களோ, அது அப்படியே அந்த பாதாளத்தை நோக்கி அப்படியே ஓடிக்கிட்டே இருக்குது. அதில் பாதாளத்தை தான் ஓடிக்கிட்டு இருக்கு இப்போ அந்த கதை இப்போ. ஸோ இப்போ இதில் வேறு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இன்னைக்கு குடிக்கவே மாட்டேன், காட் ப்ராமிஸ் குடிக்க மாட்டேன்ட்டு பசங்களோட சேர்ந்து குடிக்க போகிறார். ஏன்னா பசங்களும் ஃபீலிங்கில் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து புண்பட்ட நெஞ்சை போய்விட்டு ஆத்துங்கிற மாதிரி குடிக்க வச்சு ஆத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போகிறார். கூட்டு போயிட்டு வந்து அவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து மொட்டை மாடில் வச்சு குடிக்க வைக்க, இதை பார்த்து வந்து பாக்கியா கோவப்பட, இந்த இடத்துலையும் வந்து வந்து ஃபன்னாக சிரிப்பு எல்லாம் காமெடி தாங்க அப்படிங்கிற மாதிரி தான் போக போதே தவிர இவருடைய கதையில் இவர் வந்து இப்போ கம்பெனியை இழுத்து மூடியாச்சு, கம்பெனியில் பூட்டு போட்டிருக்குது. ஆனால் அது கூட வந்து ராதிகாவுக்கு வந்து புரியவே இல்லை, எப்படி கதை இவ்வளோ சீக்கிரமாக வந்து ஒரு கம்பெனியை கதை இழுத்து மூட்டு போவாங்க அப்படின்ட்டு. இவர் எந்த ஒரு ஃபங்க்ஷனை பற்றி இவ்வளோ நேரம் சொல்லவே இல்லை, திடீர்னு சொல்கிறாரு அப்படிங்கிறதையும் யோசிக்கிற மாதிரி காமிக்கல. அதே மாதிரி கிரெடிட் கார்டுக்காரங்க அவ்வளோ பிரச்சனை பண்ணுற மாதிரி காமிச்சாங்க. ஒரே நாளில் பணத்தை கொடுத்துறனாரு, 4.5 லட்ச ரூபா பணம். அதுக்கப்புறம் 4-5 நாள் ஆயிடுச்சு. அந்த கதையை அப்படியே பாதியிலே விட்டாங்க. மறந்துடுவாங்க விடுங்க, இதுதான் ஆளுங்களாம் இதை பற்றி தேவையில்லாமல் இது கண்டினியூ பண்ணி கொண்டு போயிட்டு அப்படின்ட்டு. இந்த மாதிரி அங்கங்க அங்கங்க சும்மா ஒரு கதையை ஆரம்பிச்சு அதுக்கு அத்தனை தடவை அந்த ரெண்டு கேரக்டரை கொண்டு கொண்டு வந்து கேள்வி கேட்குற மாதிரி வச்சு இன்னும் ஒரு நாள் ஒரு நாள் டைம் வச்சு அதுக்கப்புறம் அவங்க வர மாதிரியே காமிக்காம விட்டு திருப்பி சம்மந்தமே இல்லாமல் எப்பயாவது போர் அடிச்சு அவங்கள கொண்டு வரது இப்படின்னு கதை போயிட்டு இருக்கிற சமயத்தில் அட்லீஸ்ட் நாளைக்காச்சும் அவங்கள கொண்டு வந்து காமிச்சு இவர் குடிச்சு கிடிச்சிட்டு இருக்கிற சமயத்தில் ஏன் சார் உங்கள் ஆஃபீஸ் கால் பண்ணால் ஆஃபீஸும் மூடி இருக்குது, இப்போ இங்கே வந்து கேட்டால் இங்கேயும் வந்து பணத்தை கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு கேட்குற மாதிரி வச்சு இவர் மாட்டிக்கிற மாதிரியாச்சும் வைக்கலாம். ஆனால் கடைசி வரைக்கும் கோபி மாட்டிக்கவே மாட்டார். மாட்டுற மாதிரி சும்மா போயிட்டு இருப்பாரு. மாட்டினாலும் புஜுக்கு புஜுக்கு எல்லாம் கொஞ்சம் அவரை சரி பண்ணுவாங்கன்னு கதை போகிறத பற்றி உங்க கருத்து என்னங்கிறத சொல்லுங்க. Thanks. Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ பாக்கியலட்சுமி சீரியலை பொறுத்தவரை.